SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வினை விதைத்தவன். ஒரு ஊரில் ஒரு அம்மா ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மகன். வயசான காலத்துல அம்மாவை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உழைப்பு தேடி பட்டணத்துக்கு வந்தான் அந்த பையன். அங்க இங்க வேலை தேடினான், கிடைக்கவே இல்லை. கடைசியாக ஒரு ஆள் அந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. முதல்ல சில நாள் எந்த வேலையும் கொடுக்கவே இல்லை. பிறகு ஒரு நாள் அவனை கூட்டி கொண்டு ஒரு எரும மாட்டு தோலை அவன்கிட்ட கொடுத்தாரு. ஏன் எதுக்கு அப்படின்னு அவன் கேட்கவே இல்லை. இவன் அதை வாங்கி கொண்டான். அப்புறம் அவர் ஒரு நான்கு கோணிப்பைகளை எடுத்துக்கொண்டாரு. ஒரு ஒட்டகத்தை ஏற்பாடு செய்தாரு. புறப்படு போலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இவன் ஏன் எதுக்கு அப்படின்னு அப்பயும் கேட்கவே இல்லை. முதலாளி கூப்பிடுகிறாரு, சரி என்று போனான் அவர் கூட. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஒட்டகத்துல ஏறி கொண்டாங்க. பயணம் ஆரம்பமாச்சு. போய்கொண்டே இருந்தாங்க. ஒரு பெரிய செங்குத்தான ஒரு மலை ஒன்று வந்தது. ஒட்டகத்தை நிறுத்தினாரு முதலாளி. பையனும் இறங்குனான். அவர் சொன்னாரு, இதை பாருப்பா, இந்த மாட்டுத்தோலை விரித்து இதுல படுத்துக்கோ அப்படின்னு. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் முதலாளி சொல்றாரு அப்படின்னு படுத்துக்கிட்டான். உடனே அவர் அந்த எருமத்தோலை நான்கு பக்கமும் எடுத்து ஒன்னாக்கி ஒரு கயிற்றுல கட்டினாரு. உள்ள அந்த பையன் இருந்தான். இவர் அவனை அப்படியே கட்டி போட்டு விட்டு விலகி ஒரு மரத்துக்கு பின்னால போய் ஒளிந்து கொண்டாரு. அங்க அவர் கட்டி போட்டது ஒரு எரும மாடு மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பெரிய கழுகுகள் அங்க பறந்து வந்தது. அந்த எரும தோல் மூட்டையை அப்படியே தூக்கி கொண்டு உயர பறந்து போய் அந்த செங்குத்தான மலையோட உச்சியில அது போட்டுச்சு. அலகால கொத்த ஆரம்பிச்சது. உள்ள இருந்த அந்த பையன் வெளியே வருவதை பார்த்ததும் அந்த கழுகுகள் பயந்து ஓடிடுச்சு. அந்த பையன் அங்க பார்த்தான். அவன் காலடியில ஏராளமான நவரத்னங்கள் கொட்டி கிடந்தன. கீழே நின்று கொண்டிருந்த முதலாளி, ஏய் ஏன் சும்மா நின்னுட்டு இருக்க, உன் காலடியில கிடக்கிற கற்களை எல்லாத்தையுமே பொறுக்கி சீக்கிரமா போடு அப்படின்ற மாதிரி சொன்னான். அவனும் போட ஆரம்பிச்சான். முதலாளி, நான் இப்ப எப்படி கீழே இறங்கி வர்றது அப்படின்னு அவன் கேட்டான். நீ முதல்ல போடு, அப்புறம் அதுக்கு வழி சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. நான்கு சாக்கு பைகள் நிரம்பியது. சேர்த்து கட்டி ஒட்டகத்தின் முதுகுல ஏறி கொண்டான். புறப்பட்டாரு முதலாளி. முதலாளி அப்படின்னு அவன் அங்கிருந்து கத்துனான். முட்டாளே, என் வேலையாட்களுக்கு எப்படி வேலை கொடுக்குறேன் அப்படிங்கறத புரியலையா? அந்த மலை உச்சியில பின்னால திரும்பி பாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கறது உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய்விட்டாரு. பையன் திரும்பி பார்த்தான். அங்க ஏராளமான எலும்பு கூடுகள் மட்டுமே இருந்தது. ஆஹா, ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு அவனுக்கு அப்பதான் புரிஞ்சுது. கொஞ்ச நேரத்துல ஒரு கழுகு தலைக்கு மேல பறந்து வந்தது.
அவன் ரொம்ப சாமர்த்தியமா ஒரே தாவுல அதன் காலை பிடித்து கொண்டான். கழுகு பாய்ந்து மேல மேல பறந்து கொண்டே இருந்தது. கடைசியில களைத்து போய் கீழே இறங்க தொடங்கிருச்சு. அவன் தரையில குதித்து தப்பினான். கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் பழைய முதலாளி கிட்ட போய் வேலையை கேட்டான். அவருக்கு ஆச்சரியம், இவன் எப்படி தப்பிச்சான் அப்படின்னு யோசிச்சபடி இருந்தாலும் திடீர்னு அவருக்கு யோசனை மாறி போச்சு. இவன் வேற யாரோ ஒருத்தன் அவனோட சாயல்ல இருக்கான் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவனுக்கு வேலையும் கொடுத்தாரு. ரெண்டு நாட்கள் கழித்து வழக்கம் போல நாலு சாக்குகளை எடுத்துக்கொண்டு அவனையும் அழைத்து கொண்டு அந்த மலை பக்கமா போனாரு. எருமத்தோலை தரையில விரித்து படுக்க சொன்னாரு. உடனே இவன் புத்திசாலித்தனமா, முதலாளி எனக்கு எப்படி படுக்கிறது அப்படின்னு தெரியல, நீங்க கொஞ்சம் படுத்து காட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அவரும் யதார்த்தமா இது கூட தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொண்டே அதுல படுத்தாரு. அவ்வளவுதான். உடனே அவன் திடீர்னு அப்படியே சுருட்டி கட்டி விட்டான். கொஞ்ச நேரத்துல வழக்கம் போல இரண்டு கழுகுகள் அங்க வந்து அதை தூக்கி கொண்டு போச்சு. நவரத்ன மலை உச்சியில கொண்டு போய் போட்டுச்சு. மூட்டைய பிரித்த முதலாளி வெளியே வந்தாரு. கீழே இருந்த பையன் கத்துனான், நேரத்தை வீணாக்காதீங்க, ரத்தனக்கல்லை எல்லாத்தையும் உடனே பொறுக்கி கீழே போடுங்க அப்படின்னு அவன் சொன்னான். அவருக்கு புரிந்து போனது, இவன் பழைய ஆள் தான் அப்படின்னு. சரி சரி, மலை உச்சியில இருந்து எப்படி கீழே இறங்கி வந்த அதை முதல்ல சொல்லு அப்படின்னு அவர் கேட்டாரு. முதல்ல ரத்னக்கல்லை பொறுக்கி கீழே போடுங்க, அப்புறமா சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். வேற வழி இல்லாம பொறுக்கியும் போட்டாரு. நான்கு சாக்குகள்ல கட்டி கொண்டு ஒட்டகத்துல ஏறி புறப்பட்டான் அந்த பையன். முதலாளி கத்துனாரு, தப்பித்தது எப்படின்னு சொல்லாமலேயே போறியே அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு பின்னால இருக்கிற எலும்பு கூடுகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். இது ஒரு துர்மேனியா நாட்டு கதை. அதாவது இந்த கதையில வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதுடன் அதிகமாக ஆசைப்பட்டா ஆபத்து வந்து சேரும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறது. இதைத்தான் திருமூலர் ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் ஆசை படப்பட ஆய்தோறும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தம் மாமே அப்படின்னு சொன்னார். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் பேராசையை விடுத்து இறைவன் நமக்கு கொடுத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ்கிறோமோ அப்போதுதான் வாழ்க்கையும் சிறக்கிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.